Paavalan உங்களை வரவேற்கிறேன். பெண்கள் இங்கே ஆண்களை புரிந்து கொள்வது மற்றும் ஆண்களை மதிப்பது குறித்து 10 எளிய, பயனுள்ள ஆலோசனைகள். ஒவ்வொரு ஆணும் ஒரே மாதிரி இல்லை, ஆனால் பொதுவாக பலருக்கும் இந்த விஷயங்கள் முக்கியமானது. 1. நேராக பேசுங்கள். ஆண்களுக்கு சிக்னல், ஹிண்ட், இன்டைரக்ட் சொல்வதை விட நேராக, தெளிவாக சொல்லுவது பிடிக்கும். உங்களுக்கு ஏதும் வேண்டுமா, வருத்தமா, நேராக சொல்லிவிடுங்கள். 2. முயற்சியையும் பாராட்டுங்கள். ஆண்கள் அன்பை செயல்களால் காட்டுவார்கள். ஏதாவது சரி செய்தல், உதவி செய்தல், பாதுகாப்பு. சிறப்பாக ஆகாவிட்டாலும் முயற்சியை பாராட்டுங்கள். 3. பொது இடத்தில் விமர்சிக்காதீர். அவனைக் குறை சொல்வது அல்லது அவமானப்படுத்துவது அவங்களுக்கு மிகவும் சென்சிட்டிவ். சொல்ல வேண்டியிருந்தாலும் தனியாகவும் மரியாதையுடனும் சொல்லுங்கள். 4. சில நேரம் தனி ஸ்பேஸ் கொடுங்கள். ஸ்ட்ரெஸ் அல்லது உணர்ச்சிகளை பல ஆண்கள் உள்ளே ப்ரொசஸ் செய்வார்கள். அவன் சிறிது அமைதியாக இருக்கிறான் என்பதால் உங்களை நேசிக்கவில்லை என்றல்ல. அதற்கான இடம் கொடுங்கள். 5. உணர்ச்சிகளை கிண்டல் செய்யாதீர். ஆண்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது எளிதல்ல. அவன் மனதை திறந்தால் அதை அவமானப்படுத்தாமல் மதிப்புடன் கேளுங்கள். 6. அவர்களின் கனவு, வேலை ஆர்வத்தை மதிக்கவும். ஆண்கள் தங்களுடைய இலக்கு, வேலை, குடும்பத்திற்கான பொறுப்பு ஆகியவற்றை பெரிதாக காண்பார்கள். அதை கவனத்துடன் மதிப்பது அவர்களுக்கு மரியாதை. 7. நல்லவற்றை சொல்லுங்கள். ஆண்களுக்கு யாரும் எளிதில் பாராட்டு சொல்ல மாட்டார்கள். அவர்களைப் பற்றி நீங்கள் நேசிக்கும் விஷயங்களை சொல்லுங்க, அது அவர்களுக்கு மிகப்பெரிய மேட்டர். 8. எல்லா விஷயத்திலும் சண்டையைத் தேட வேண்டாம். சிறு விஷயங்களை விடுங்கள். நிதானமாக பேசலாம். மரியாதை என்றால் பொறுமையும் சேரும். 9. ஒவ்வொருவரும் அன்பை காட்டும் விதம் வேறு. சிலர் வார்த்தைகளால் சொல்லுவார்கள். சிலர் கவனிப்பாலும் பாதுகாப்பாலும் உதவிகளாலும் காட்டுவார்கள். அவருடைய லவ் லாங்குவேஜ் புரிந்து கொள்ளுங்கள். 10. உங்களையும் மதியுங்கள். சுயமரியாதை உள்ள பெண்களை ஆண்கள் மதிப்பார்கள். உங்களின் எல்லைகள், மதிப்பு, கனவு இவற்றை நீங்களே மதிக்க வேண்டும். முடிவாக, ஆண்களை புரிந்து கொள்வதும் மதிப்பதும் என்பது ஒரு விதி இல்லாத விஷயம். ஒவ்வொருவருக்கும் தனித்துணிவு, உணர்ச்சி, பழக்கம், வாழ்க்கை அனுபவம் இருக்கும். ஆனால் மரியாதை, நேர்மை, பொறுமை, நம்பிக்கை, நல்ல தொடர்பு. இதை கடைபிடித்தால் எந்த ஆணுடனும் அப்பா, நண்பர், காதலர், கணவர், சகோதரி அல்லது கூட வேலை நண்பர் உறவு மிகச் சீராகவும் நிம்மதியாகவும் இருக்கும். நன்றி.